காமராஜர் காவியம் ஓர் அமர ஓவியம். இயற்றியவர் கவிஞர் அறவாழி வாதி சுப்பையா வாழவல்லான். பாகம் 4. காமராஜர் காவியம் ஓர் அமர ஓவியம் தொடர்கிறது. 1948 காங்கிரஸ் தலைவர் தேர்தல், பட்டாபி வெற்றி. அகில இந்திய காங்கிரசின் கமிட்டி தேர்தல் அடக்கமாக தலைவருக்கு 48இல் பகிங்கரமாக நடந்திட்ட போது பலமான போட்டி சூடாக நிலவிற்று. சகிக்க முடியாத கடும் போட்டி அங்கு சரி நிகராய் பட்டாபி மற்றும் தாண்டன் மகிமையான இவர்கள் இடை நடந்தேறிற்று. மகிழ்ச்சியாக பட்டாபி வென்றார். தாண்டன் பாடல் 997 தோற்றுவிட்டார். காரணமோ தேர்தல் தன்னில் துணிந்தங்கே நேருவையே தாண்டன் தூற்றி சீற்றமுடன் பேசினாராம். சிறிதும் இந்த செயலைத்தான் விரும்பாத சீராய் நின்ற ஆற்றலுடை மக்கள் எல்லாம் அதனால் அங்கே அவர்களது ஓட்டை எல்லாம் பட்டாபிக்கு ஏற்றம் வரும் படியே போட்டுவிட்டார் எழிலுடைய தமிழகத்தின் மக்களெல்லாம். பாடல் 998. பட்டாபி வெற்றிக்காய் ஓட்டு போட்டார். பண்பான நேரு தன்னின் ஆட்சி மேலும் கட்டுப்பாடாய் நிலைக்க வேண்டும் என்று கடமை உணர்வின் காமராசர் போன்றோர் திட்டமாக தீர்மானித்தார்கள். ஓட்டை திடமுடனே போட்டார்கள். பட்டாபிக்கு அட்டகாசமாக 1100 அன்பர்களோடு 99 அன்பர். பாடல் 999 சேர்ந்தங்கு சிறப்பாக ஓட்டு போட்டார். சீற்றங்கொண்ட தாண்டனுக்கு 1000 சீர் பெருக்கும் 85 ஓட்டங்கே சிறப்பாக கிடைத்தது. பட்டாபி வென்றார். ஆர்வமோடு தலைவர் பொறுப்பை ஏற்றார். அகில இந்திய காங்கிரசின் தலைவர் ஆனார். பார் போற்றும் இந்த வெற்றி பட்டாபிக்கு பரிபூரணமாக கிடைக்க ஏது என்ன? பாடல் 1000. தமிழக ஓட்டுக்களே, அதற்கு முற்றும் சந்தேகமின்றி காமராசர் தானே அமிழ்தம் போல் காரணமாவாரே. வாழ்க! அன்று காந்திஜியின் ஆவல் நிறைவேறிற்று. நிமிர்ந்தெழுந்த போதினிலும் முன்னோர் நாளில் நேரான 39ஆம் ஆண்டில்தான் திமிரியேதான் நிறைவேறா அந்த ஆவல் தீர்க்கமுடன் இன்றிங்கு நிறைவேறிற்று. பாடல் 1001.
காமராசர் காந்தியது ஆவல் தன்னைக் கடமையாய் 48இல் நிறைவேற்றிட்டார். காமராசர் நேருதன்னின் கரத்தையுந்தான் கரகோசத்தோடு பலமாக்கி வைத்தார். சாமர்த்திய பட்டேலோ தேர்தலில்தான் தாண்டனையே ஆதரித்தார். பட்டாபி தன்னின் நாமத்தினையே ஆதரிக்கவில்லை. நாளடைவில் பட்டேல் அவர்கள் காமராசை பாடல் 1002 ஓர் நாளில் சந்தித்துப் பேசினார்கள். உவப்புடனே பட்டேல் கேட்டார், தாண்டன் தன்னைத் தேர்தலிலே ஆதரித்ததாலே தாங்கள் திட்டமாக என் மீது கோபம் கொள்ள ஆர்வப்பட மாட்டீர்கள் அல்லோ என்றார். அன்று 46இல் ராஜாஜியோடு தீர்க்கப்பட்ட விவகாரத்திற்குப் பின்பு திட்டமாக கருத்து வேறுபாடு இல்லை. பாடல் 1003 அல்லவா என்று காமராசரிடந்தான் கேட்டார். அதற்குக் காமராசர் அங்கு சிரித்துக் கொண்டே நல்ல பதில் அளித்திட்டார். தங்கள் மீது எந்நாளுமே எனக்குக் கோபம் கிடையாதல்லோ? நல்லவரென்று பட்டாபியை ஆதரித்த நன்னிலையெல்லாமே தமிழக மக்கள் நல்விருப்பம். நான் என்ன செய்வதற்கு நாளுமென்ன இருக்கிறது என்று சொன்னார். பாடல் 1004 காமராசின் யானை பலந்தானே தேர்தல் கண் பட்டாபி சீதாராமையா வென்றார். பாமர மக்கள் பங்காளரான நேயர் பலமெல்லாம் பட்டேலுக்குத் தெரியுமன்றோ? காமராசின் தன்னடக்கம் பட்டேல் தன்னைக் கவர்ந்திட்டதெல்லாமே கடவுள் லீலை. பாமணமும் பூமணமும் சேர்ந்ததைப் போல் பாரில் இவர் இருவருமே பரிணமித்தார்.